ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, யூஸ்ஃபுல்லான சென்டென்ஸ் தாங்க. டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற சென்டென்ஸ் அண்டு வேர்ட்ஸ் தான். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே கேட்டுக்கோ அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லைங்களா? இது வந்து ஒன்று ஆஸ்க் ஒன்று இருக்குது, இயர் ஒன்று இருக்குது. நான் இங்கே போட்டுக்கிறது ஹியர், அதாவது காதில் கேட்கறது. இதுக்கு கேட்டுக்கோன்றதுக்கு என்னென்னா கேலிஸ்கோ, அதாவது கேட்டுக்கோள்ன்றதை தான் கேட்டுக்கோன்னு நான் போட்டிருக்கேன். ஏன்னா kannadaல கேலிசிக்கோ அப்படின்னு வருது பாருங்கள், சேமாக வர மாதிரி இருக்கிறதால கேலிசிக்கோன்னா கேட்டுக்கோ, கேட்டுக்கொண்டேன், கேட்டேன், ஐ ஹியர்டு அப்படின்றத கேலிசி கொண்டே, அதாவது கேலிஸ் கொண்டேன்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லலாம். கேட்டுக்கோ அப்படின்றத கேலிஸ்கோ, அந்த ஈ விட்டுட்டு சொல்லலாம் பேச்சு வழக்கில். அவன் கேட்டுக்கொண்டான் அப்படின்றத அவனும் கேலிஸ் கொண்டா, கேலிசி கொண்டான்றத கேலிஸ் கொண்டான் அப்படின்னு சொல்லலாம். அவள் கேட்டுக்கொண்டாள் அப்படின்றத அவள்ன்றதுக்கு என்னது, அவளு அப்படின்னு தானே வரும். அவளு கேட்டு கொண்டாள் அப்படின்றத நம்ம எப்படி எழுதுவோம்? கேலிசி கொண்டுலு, கேலிசி கொண்ட்லு, கேலிஸ் கொண்ட்லு, அவளு கேலிஸ் கொண்ட்லுன்னு பேச்சு வழக்கில் சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து அவர் கேட்டு கொண்டார், அவர் கேட்டு கொண்டார் அப்படின்றத எப்படி எழுதலாம்னா, அவர்ன்றது என்னது, அவரோ, கேட்டுக்கொண்டார்ன்றதுக்கு கேலிசி கொன்று, கேலிஸ் கொன்று. இது எல்லாமே பாஸ்ட் டென்ஸில். பாஸ்ட் டென்ஸ் முடியும் போது நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பாஸ்ட் டென்ஸ் முடியறது இது மாதிரி முடியும்னுட்டு. அது மாதிரி தான் எல்லா ஃபீமேல் மேல் அடுத்து ரெஸ்பெக்டாக சொல்லும் போதும் முடிஞ்சிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்றதுக்கு நானும் ஒப்பலே இதினி, நானும் ஒப்பலே இதினி. இதை எப்படி சொல்லலாம்னா நானும் ஒப்லே இதினி அப்படின்னு சொல்லலாம் பேச்சு வழக்கில். இந்த ஒப்பலே இதினி வந்து நான் இப்போ சொல்கிற ஆள் வந்து பெண்ணாக இருக்கிறதால லேல முடியுது, ஒப்பலே இதினி. இதுவே ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால், அதாவது மேல் சொல்கிற மாதிரி இருந்தால் நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத எப்படி சொல்லலாம்னா நானும் ஒப்பனே இதினி. ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால் நானும் ஒப்பனே இதினி, நானும் ஒப்னே இதினி, நானும் ஒப்லே இதினி அப்படின்னு சொல்லலாம் தனியாக இருக்கிறேன்னு. அடுத்து நெக்ஸ்ட் அவர் தனியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவரு ஒப்ரே, ஒப்பரே ஒப்ரே இதாரே, அவரு ஒப்ரே இதாரே அப்படி பேச்சு வழக்கில் சொல்லலாம். அவரு ஒப்ரே இதாரே, நானு ஒப்னே இதினி, நானு ஒபலே இதினி, இது மாதிரி சொல்லலாம்.
எனக்கு பிடிக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ನನಗೆ ಇಷ್ಟ. ನನಗೆ இஷ்டானா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ನನಗೆ இஷ்டா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு நீங்கள் சாப்பிட்டீர்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நம்ம ஸ்போக்கனில் சொல்லுவோம் இல்லைங்களா தமிழில். ನೀನು ಊಟ ಮಾಡಿದ್ರಾ, ನೀನು ಊಟ ಮಾಡಿದ್ರಾ, நீனு ஊட்டா ಮಾಡಿದ್ரான்னா நீங்கள் சாப்பிட்டீர்களா. இதை பேச்சு வழக்கில் இந்த மாடித்ராவை மாட்ரா, நீனு ஊட்டா மாட்ரா அப்படி கேட்கலாம். நிம்மது ஊட்டா ஆಯ್ತಾ அப்படின்னாலும் சேம் தான். உங்களுது சாப்பாடு முடிஞ்சிடுச்சிங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்ற மீனிங் தான் நிம்மது ஊட்டா ஆಯ್ತಾ. தாமதம் லேட் ஆயிட்டிருக்கு அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா லேட்டுன்றதுக்கு தடா. நம்மளே இப்போ வந்து தமிழில் தாமதம்ன்றதை யூஸ் பண்ணுறது இல்லை இல்லைங்களா? ஸோ லேட் ஆயிட்டிருக்கு அப்படின்றதுக்கு தடா ஆகுத்திதே. இந்த ஆகுத்திதேவை வந்து எப்படி சொல்லலாம்னா ஆக்திதே, தடா ஆக்திதே அப்படி சொல்லலாம். ನನಗೆ தடா ஆகுத்திதேவ, ನನಗೆ தடா ஆக்திதே, எனக்கு லேட் ஆயிட்டிருக்கு. தடானா தாமதம், லேட். கரண்ட் போயிடுச்சு அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போயிடுச்சுன்றதுக்கு ಹೋಗಿದೆ, கரண்ட் ಹೋಗಿದೆ, கரண்ட் ಹೋಗಿದೆ அப்படி சொல்லலாம். கரண்ட் வந்திருக்கு, கரண்ட் வந்து இருக்கு அப்படின்றதுக்கு கரண்ட் போட்டு வந்து இருக்குன்றதுக்கு ಬಂದು, இருக்குன்றதுக்கு இதே, கரண்ட் ಬಂದಿದೇன்னு சேர்த்து சொல்லலாம். அந்த ಬಂದು இதேவை வந்து சேர்த்து ಬಂದಿದೆ அப்படின்னு சொல்லலாம். கரண்ட் ಬಂದಿதேனா கரண்ட் வந்திருக்கு. கரண்ட் வந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு, கரண்ட் வந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு கரண்ட் ಬಂತು, கரண்ட் ಬಂತು, கரண்ட் வந்துடுச்சு, கரண்ட் வந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு கரண்ட் ಬಂತು அப்படி சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து வேறு எக்ஸாம்பிள், பஸ் வந்தது அப்படின்றதுக்கு பஸ் அப்படின்றதுக்கு பஸ் போட்டு வந்ததுன்றதுக்கு ಬಂತು, பஸ் ಬಂತು, பஸ் வந்துடுச்சு, பஸ் ಬಂತು அப்படி சொல்லலாம். அதுவே பஸ் வந்து இருக்குன்னா எப்படி சொல்லுவீங்க? பஸ் ಬಂದಿದೆ, பஸ் ಬಂದಿದೆ, ಬಂದು ப்ளஸ் இதே, ಬಂತು ப்ளஸ் இதே ಬಂದಿದೆ, பஸ் ಬಂದಿದೆ அது மாதிரி சொல்லலாம். அதாவது எந்த பொருள் கூடயும் வந்து இருக்குனாவே ಬಂದಿದೆ அப்படி சொல்லிடுங்க. வந்துச்சு அப்படின்னா ಬಂತು. மெசேஜ் வந்திருக்குன்னா மெசேஜ் ಬಂದಿದೆ, மெசேஜ் வந்ததுன்னா மெசேஜ் ಬಂತು, அது மாதிரி சொல்லலாம். ஸோ இது ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? நெக்ஸ்ட் வந்து இதில் பந்து பந்திதே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து என்னை போவதற்கு வீடு அப்படின்னு சொல்கிறோன்னா அதை எப்படி சொல்லலாம்? நன்னனு ஹோகலு பிடு, நன்னனு ஹோகலு பிடு. இந்த நன்னனு ஹோகலுன்றது வந்து ரிட்டன் ஃபார்ம். இதுவே வந்து நம்ம பேச்சு வழக்கில் எப்படி யூஸ் பண்ணலான்னா ஹோகக்கே, நன்னனு ஹோகக்கே பிடு அப்படின்னா என்ன போவதற்கு வீடு. நன்னனு ஹோகக்கே பிடு, நன்னனு ஹோகக்கே பிடு அப்படின்னா என்னை போவதற்கு விடு. ஹோகக்கேவும் ஒன்று தான், ஹோகலும் சேம் மீனிங் தான். பேச்சு வழக்கில் ஹோகக்கே அப்படி யூஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா ಹೋಗುವುದಕ್ಕೆ, ನನ್ನನ್ನು ಹೋಗುವುದಕ್ಕೆ ಬಿಡು, ನನ್ನನ್ನು ಹೋಗುವುದಕ್ಕೆ ಬಿಡು, ನನ್ನನ್ನು ಹೋಗುವುದಕ್ಕೆ ಬಿಡು அப்படின்னாலும் சேம் மீனிங் தான். ಹೋಗಲು அந்த மீனிங் தான் வந்து ಹೋಗಕ್ಕೆ ಹೋಗುವುದಕ್ಕೆ ரெண்டுத்துக்கும் சேம் மீனிங் தான். என்னை டிவி பார்ப்பதற்கு விடு அப்படின்றனா நன்னனு டிவி நோடக்கே பிடு, நன்னனு டிவி நோடக்கே பிடு. நோடுனா பார், நோடக்கேனா பார்ப்பதற்கு. நெக்ஸ்ட் வந்து சாப்பிட விடு, என்னை சாப்பிட விடு அப்படின்னு சொல்கிறோன்னா நன்னனு சாப்பிடன்றதுக்கு தெரியும் தின்னு. அப்போது சாப்பிட விடுன்னா தின்னக்கே விடு. இதை வந்து தின்னுவதற்கே விடு அப்படின்னு சொல்லலாம். தின்னக்கே விடு. வருவதற்கு விடு, வருவதற்கு என்னை வர விடு, என்னை வருவதற்கு விடு அப்படின்றதுக்கு நன்னனு பரக்கே விடு, நன்னனு பரக்கே விடு, நன்னனு பரக்கே விடு அப்படி சொல்லலாம். விடு விடு ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? நான் நினைக்கிறேன், அதாவது எனக்கு தோணுது, நான் நினைக்கிறேன், அது மாதிரி மீனிங். நானும் அணி சுத்ததே, நானும் அணி சுத்ததே, நானும் அணி சுத்ததேனா எனக்கு தோணுது, எனக்கு நான் நினைக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்கிறது. அணி சுத்தே அப்படின்றது வந்து பேச்சு வழக்கு, அணி சுத்ததேன்றது வந்து ரிட்டன் ஃபார்ம். நம்ம பேச்சு வழக்கில் அணி சுத்தே அப்படி யூஸ் பண்ணலாம். எனக்கு தோணுது இன்னைக்கு மழை பெய்யும்னு, எனக்கு தோன்றுகிறது இன்னைக்கு மழை பெய்யும்னு, நான் நினைக்கிறேன் இன்னைக்கு மழை பெய்யும்னு. அது மாதிரி எப்படி சொல்லலாம்னா எனக்கு தோன்றுகிறது ನನಗೆ ಅನಿಸುತ್ತೆ ಇವತ್ತು இன்னைக்கு மழை பெய்யும்னு மழை ஆகுத்தே, ನನಗೆ ಅನಿಸುತ್ತೆ ಇವತ್ತು மழை ஆகுத்தே அப்படின்னா இன்னைக்கு மழை பெய்யும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு நினச்சா அப்படி சொல்லணுன்னா நிமகே ஏனு அனிசுத்தே, நிமகே ஏனு அனிசுத்தே, உனக்கு என்ன தோணுது அப்படி கேட்டால், அதாவது உங்களுக்கு உனக்கு, உங்களுக்குன்னும் போது நிமகே, உனக்குன்னும் போது நினகே. என்ன தோணுதுன்றதுக்கு ஏனு அனிசுத்தே, நினகே ஏனு அனிசுத்தே.
ನಿನಗೆ ಏನು ಅನಿಸುತ್ತೆ அது மாதிரி கேட்கலாம். அப்பாவுக்கு என்ன தோன்றுகிறது? அப்பா என்ன நினைக்கிறாரு? அப்பனிಗೆ ಏನು ಅನಿಸುತ್ತೆ? அப்பாவுக்கு என்ன தோணுது? அப்பனிಗೆ ಏನು ಅನಿಸುತ್ತೆ? அப்பனிಗೆ ಏನು ಅನಿಸುತ್ತೆ அதாவது தோன்றுகிறது, நினைக்கிறது அப்படின்றதுக்கு அனிசுத்தே. நான் அவனுக்கு சொன்னேன், நான் அவனுக்கு சொன்னேன்றது நான்ன்றதுக்கு நானும், அவனுக்குன்றது அவனிಗೆ, சொன்னேன்றதுக்கு ಹೇಳಿದೆ. ನಾನು ಅವನಿಗೆ ಹೇಳಿದೆ, ನಾನು ಅವನಿಗೆ ಹೇಳಿದೆ. நான் அவளுக்கு சொன்னேன் அப்படின்றதுக்கு நானும் அவளுக்குன்றதுக்கு அவளிಗೆ ಹೇಳ್ದೆ, ಹೇಳಿದೆ அப்படி சொல்லலாம். பேச்சு வழக்கில் ஹேல்தே அப்படி சொல்லலாம். நானும் அவளிಗೆ ஹேல்தே. நான் அவருக்கு சொன்னேன் அப்படின்றதுக்கு நானும் அவருக்குன்றதுக்கு அவரிகே வரும், சொன்னன்றதுக்கு ಹೇಳಿದೆ. ನಾನು ಅವರಿಗೆ ಹೇಳಿದೆ. நான் கோபமாக இருக்கிறேன். இங்கே கோபம்ன்றது வந்து ஒரு எரிச்சல் ஊட்டுவாங்க பாருங்கள். கோபம், எரிச்சல் இது ரெண்டும் சேம் இதுதான். ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் எரிச்சலாக இருக்குது அப்படின்னு பாருங்க. அது மாதிரி நானும் சிட்டாகிதேனே அப்படின்னு சொல்லலாம். சிட்டாகிதேனே அப்படின்றத பேச்சு வழக்கில் சிட்டாகிதினி, சிட்டாகிதினி அது மாதிரி சொல்லலாம். ஏதாவது சொல், ஏதாவது சொல், ஏதாவதுன்றது நம்ம நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஏனாதரு, ஏனாதரு சொல்லுன்றதுக்கு ஹேலோ, ஏனாதரு ஹேலோ, ஏனாதரு ஹேலோ. இன்றைக்கு நீ என்ன சாப்பிட்ட, இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்கறதுக்கு இன்னைக்கு, இன்றைக்கு அப்படின்னா ಇವತ್ತು, நீன்றதுக்கு நீனு, என்னன்றதுக்கு ஏனோ, சாப்பிட்டாயின்றதுக்கு திந்தே. ಇವತ್ತು ನೀನು ಏನು ತಿಂದೆ அப்படி கேட்கலாம். எனக்கு தொந்தரவு கொடுக்காத, எனக்கு தொந்தரவு கொடுக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்குன்னா ನನಗೆ, ನನಗೆ, தொந்தரவுன்றதுக்கு தொந்தரே, தொந்தரே, கொடுக்காதன்றதுக்கு கொடபேடா, ನನಗೆ ತೊಂದರೆ ಕೊಡಬೇಡ. என்ன தொந்தரவு செய்யாத அப்படின்றதுக்கு ತೊಂದರೆ ಮಾಡಬೇಡ, ನನಗೆ ತೊಂದರೆ ಮಾಡಬೇಡ. ನನಗೆ ತೊಂದರೆ ಕೊಡಬೇಡಾನ கொடுக்காத, ಮಾಡಬೇಡಾನ செய்யாத. இந்த வீடியோவிலேருந்து எதனா ஒரு யூஸ்ஃபுல்லான சென்டென்ஸை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.